ஏன்னா நீங்க யார் யார் பின்னாடியே போயிட்டு இருக்கீங்க. அடுக்கு மொழியில வசனம் பேசினா அவன் முன்னாடி போயிட்டு இருக்கீங்க, சினிமாவில் நடிச்சா போயிட்டு இருக்கிறீங்க. இந்த 36 ஆண்டு காலத்துல தகுதியானவர் ஒருத்தர் கூட ரெண்டு பேர் கூட உங்களுக்கு கிடைக்கலையா? 23 சட்டமன்ற உறுப்பினர்களை இந்த சமுதாயம் உங்களுக்கு கொடுத்திருக்கிறது. அதிகபட்ச சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒரு சமுதாயத்தில். ஆனால் உங்களுக்கு இந்த சமுதாயத்திற்கு படிப்பும் வேலையும் கொடுக்க உங்களுக்கு மனசு இல்லைன்னா எப்பேற்பட்ட மனசு உங்களுக்கு? துரோகமாக நான் பார்க்கின்றேன். சமுதாயத்துக்கு செய்கின்ற துரோகமாக நான் பார்க்கின்றேன். அப்படி நாங்க உங்களுக்கு என்னையா செஞ்சோம்? என்ன நாங்க தப்பு பண்ணோம்? இதெல்லாம் நீங்கள் எல்லாம் சிந்திக்க வேண்டும். சும்மா ஏதோ வந்தோம் போனோம் பார்த்தோம் எல்லாம் கிடையாது. இந்த நேரம் முக்கியமான நேரம். India பாகிஸ்தான் பிரச்சனை நடக்குது, அது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு சீஸ்ஃபயர் இருக்கு. ஆனாலும் இந்த நேரத்தில் ஏதோ நம்ம வந்தோம் ஆட்டம் பாட்டம்லாம் போடல. இங்க நிகழ்ச்சி போட்டதெல்லாம் உங்களுக்காக, உங்களுக்கு தெரிஞ்சுக்கொள்ளணும், உங்க வரலாறை தெரிஞ்சுக்கணும்னு தான் போட்டிருக்கு. ஏன்னா நீங்க யார் யார் பின்னாடியே போயிட்டு இருக்கீங்க. அடுக்கு மொழியில வசனம் பேசினா அவன் முன்னாடி போயிட்டு இருக்கீங்க, சினிமாவில் நடிச்சா போயிட்டு இருக்கிறீங்க. ஆனா அதை விட முக்கியம், நாங்க நீங்க படிக்கணும், உங்க பிள்ளைகள் படிக்கணும், படிச்சு வேலைக்கு போகணும்னு 45 ஆண்டு காலம் நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்கள் உங்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். 45 ஆண்டு காலம் இத்து பாருங்கள். இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஏன் நம்ம தனியா ஒதுக்கீடு கேட்கிறோம்? வன்னியர்கள் ஏன் கேட்கிறோம்? ஏன் கேட்டோம்? முதல்ல தமிழக அரசு சொல்லுது, இன்னைக்கு வன்னியர்கள் 20 விழுக்காடு எம்பிசியில 12% எடுத்துக்கிறாங்க, 13% எடுத்துக்கிறாங்க. இப்படி பொய்யான செய்தியை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். எவ்வளவு பெரிய ஒரு பொய் அது, துரோகம் அது. நான் அதுக்கு ஒரு உதாரணம் நான் சொல்றேன். இன்னைக்கு தமிழ்நாட்டிலே உயர் காவல்துறை பொறுப்பில் இருப்பவர்கள் 109 பேர். டிஜிபி, ஏடிஜிபி, ஐஜி, டிஐஜி, இந்த டாப் போலீஸ் ஆபீசர் 109 பேர் இருக்கிறாங்க. அதுல எத்தனை வன்னியர்கள் இருக்காங்க தெரியுமா? ஒன்னே ஒண்ணு. இதை விட ஒரு சமூக அநீதி கிடைக்குமா? இருக்குமா? நடக்குமா? தமிழ்நாட்டில் தனிப்பெரும் சமுதாயம், சிங்கிள் லார்ஜஸ்ட் கம்யூனிட்டி தமிழ்நாட்டில் வன்னியர் சமுதாயம். ஆனால் 109 காவல்துறை உயர் அதிகாரியில ஒரே ஒரு வன்னியர் இருக்கின்றார் என்றால் யாரு செஞ்ச தப்புங்க அது?
இதுல 36 ஆண்டு காலம் எம்பிசின்னு உருவாக்கி இந்த 36 ஆண்டு காலத்துல தகுதியானவர் ஒருத்தர் கூட ரெண்டு பேர் கூட உங்களுக்கு கிடைக்கலையா? தமிழ்நாட்டில் இந்திய ஆட்சி பணியில 326 பேர் இருக்கிறாங்க ஐஏஎஸ்ல. இவங்க அரசாங்கம் சொல்ற கணக்கு வன்னியர்களுக்கு 10% 12% கிடைக்கிறதுன்னா எவ்வளவு வந்திருக்கணும்? கிட்டத்தட்ட 35 ஐஏஎஸ் அதிகாரிகள் வந்திருக்கணும் தமிழ்நாட்டில் இந்த சமுதாயத்தில். ஆனா எவ்வளவு பேர் தெரியுமா இருக்கிறாங்க? வெறும் 14 பேர் இருக்கிறாங்க. அந்த 14 பேர்ல 13 பேர் ப்ரொமோட் ஐஏஎஸ் ப்ரொமோஷன். சுதந்திர இந்தியாவில 75 ஆண்டுகள் சுதந்திரம் அடைந்த பிறகுதான், அதாவது 3 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்தது, 75 ஆண்டு சுதந்திரம் அடைந்த பிறகுதான் முதல் முதலாக ஒரு வன்னியர் சமுதாயத்தில் தமிழ்நாட்டில் டைரக்ட் ஐஏஎஸ் அதிகாரி வந்திருக்கின்றார். இப்போ இதை விட ஒரு சமூக அநீதி நடக்குமா? கிடைக்குது. தமிழ்நாட்டு நடந்துட்டு இருக்கு. 75 years post independence, the first direct IAS officer இந்த கம்யூனிட்டி தமிழ்நாட்டில். அப்போ முதலமைச்சர் என்ன செய்யணும் அதுக்கு? இவ்வளோ மோசமா இருக்கிறாங்களே இந்த சமுதாயம், சமுதாயத்தை எப்படி வழி நடத்துவது, எப்படி முன்னேற்றுவது திட்டமிட்டு இருக்கணும். ஏன்னா இந்த சமுதாயம் உங்களை அப்படியே ஓட்டு போடுது, உங்களை அப்படியே நம்புது. ஆனா அதை பற்றி முதலமைச்சருக்கெல்லாம் கவலைப்படுற மாதிரி எனக்கு தெரியல. எனக்கு.